ஐஸ் போதைப் பொருளுக்கான மூலப்பொருள் கொள்கலன் விடுவிப்பு சர்ச்சை குறித்து முஜிபுர் எம்பி சபையில் கேள்வி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். ஐஸ் போதைப் பொருளுக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் குறித்து 309 கொள்கலனுடன் விடுவிக்கப்பட்டவை அல்ல என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது தொடர்பில் சுங்கத் திணைக்களம் கூட அறிவிப்பொன்றை வெளியிடாத நிலையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் எவ்வாறு இதனை தெரிவிக்க முடியும் என்பதான கேள்வியை அவரால் எழுப்பப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
309 ඒ ආందోලනාත්මක තත්ත්වය තුළ ඒ
முஜிபுர் ரஹ்மான் இவ்வகையான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். parliament இல் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற தேசிய கணக்காய்வு திருத்த சட்டம் மூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதே இந்த கேள்வி அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
වාර්තාව අපි දන්නවා ජනාධිපතිතුමා ඒ යම් කමිටුවක් පත් කළා. ඒ කමිටුව ඒ වාර්තාව සභාගත කරේ නෑ ආණ්ඩුවේ පැත්තෙන්.
சுங்கத்திலிருந்து எந்தவித பரிசோதனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டிருந்த கொள்கலன்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கையை அரசாங்கம் parliament த்திற்கு சமர்ப்பிக்காமல் இருந்தால் அதனை நாங்கள் சமர்ப்பித்திருந்தோம்.
ඒ හින්දා විපක්ෂයේ හැටියට අපිට සිද්ධ වුණා ඒක සභාගත කරන්න. දැන් එතකොට අද වෙනකොට දැන් මේ අපි දැක්කා පහුගිය ඒ 309 තුල විශේෂයෙන්ම රතු කන්ටේනර් 151යි, ඒ වගේම කහ ලේබල් ගහපු 158ක් තිබෙනවා.
அந்த விசாரணை அறிக்கையின் பிரகாரம் எந்தவித பரிசோதனையும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டுள்ள 309 கொள்கலன்களில் 151 சிவப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட கொள்கலன்களும் 158 மஞ்சள் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட கொள்கலன்களும் உள்ளன.
එතකොට ඒ කන්ටේනර් සියලුම කන්ටේනර් අපි බැලුවොත් ඒගොල්ලන්ගේ නිර්දේශ වලට පටහැනිව ස්කෑන් පරීක්ෂාවක් එහෙම නැත්නම් භෞතික පරීක්ෂාවක් ඒ දෙකම නොකර තමයි මේ 309 ගියේ කියන එක මේ වාර්තාවෙන් හෙළිදැක්වෙලා තිබෙනවා.
இந்த கொள்கலன்கள் அனைத்தும் சுங்க சட்டத்தின் பிரகாரம் ஸ்கேன் பரிசோதனை, பௌதிக பரிசோதனை இல்லாமலே விடுவிக்கப்பட்டிருப்பதாக விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய 2 கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
එතකොට මේ පිළිබඳව රට තුල ආందోලනාත්මක තත්ත්වයක් ඇති වුණාම ඒ විෂය සම්බන්ධව ඉන්න වරාය සම්බන්ධව ඉන්න නියෝජ්‍ය ඇමතිවරයා කිව්වා අපි මේකේ වගකීම බාර ගන්නවයි කියලා කිව්වා.
அந்த கொள்கலன்கள் தொடர்பில் செயன்முறை விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதி 2 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன.
එතකොට අද වෙනකොට මත්ද්‍රව්‍ය සම්බන්ධ අයිස් මත්ද්‍රව්‍ය කියලා හඳුනාගෙන තිබෙන කන්ටේනර් දෙකක් වරායෙන් පිට වෙලා තිබෙනවා.
ஜனவரி 18ஆம் தேதி 55 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன.
ඒ පිටවීමේ උඩ මම කියන්න කැමති ගරු සභාපතිතුමනි, මේ ජනාධිපතිතුමා පත් කළ කමිටු වාර්තාවේ පිටු අංක 16 තිබෙනවා මේ කන්ටේනර් ගිය විදිය.
ஜனவரி 20ஆம் தேதி 46 கொள்கலன்களும் 21ஆம் தேதி 6 கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஜனவரி 21ஆம் தேதி வரை 109 கொள்கலன்களை விடுவிக்கப்பட்டிருக்கின்றன.
ඒ කියන්නේ 2025 ජනවාරි
எஞ்சிய 200 கொள்கலன்களையே ஜனவரி 31ஆம் தேதி வரை விடுவித்திருக்கின்றன.
17 වෙනිදා කන්ටේනර් දෙකයි පිට කරලා තියෙන්නේ.
இவ்வாறே இந்த 309 கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றன.
ජනවාරි 18 වෙනිදා කන්ටේනර් 55ක් පිට කරලා තියෙනවා.
அத்துடன் அந்த காலப்பகுதியில் ஏற்பட்டிருந்த கொள்கலன்களின் நெருக்கடி நிலை செயற்கையாக ஏற்படுத்தியிருப்பதாக ஜனாதிபதியின் விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ජනවාරි 20 වෙනිදා කන්ටේනර් 46ක් පිට කරලා තිබෙනවා. ජනවාරි 21 වෙනිදා කන්ටේනර් 6ක් පිට කරලා තිබෙනවා.
அதே நேரம் இந்த கொள்கலன்களை சாதாரண முறையில் விடுவிக்க முடியுமாக இருந்ததாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ඒ කියන්නේ කන්ටේනර් මේ ජනවාරි 21 වෙනකන් කන්ටේනර් 109යි ගිහිලා තියෙන්නේ.
இந்த நிலையில் ஐஸ் போதைப்பொருள் அடங்கிய 2 கொள்கலன்கள் குறித்து 309 கொள்கலன்களுடன் விடுவிக்கப்பட்டவை அல்ல என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார்.
එතකොට ඉතුරු කන්ටේනර් 200 තමයි පිටත් මේ නිදහස් කරේ ජනවාරි මාසේ 31 වෙනිදා වෙනකන්.
ஆனால் இது தொடர்பில் சுங்கத் திணைக்களம் கூட அறிவிப்பொன்றை வெளியிடாத நிலையில் போலீஸ் ஊடக பேச்சாளர் எவ்வாறு இதனை தெரிவிக்க முடியும்?
එහෙම තමයි මේ කන්ටේනර් 309 එළියට ගියේ. එතකොට අපිට පේනවා එතකොට මේ වාර්තාවේ පිටු අංක 17 ඒ මේ කමිටුව කියනවා මේ තදබදය කෘතිම ලෙස ඇති කරා කියලා.
குறித்த 2 கொள்கலன்களும் அந்த 309 கொள்கலன்களுடன் தொடர்பில்லை என கண்டுபிடித்திருக்கின்ற போலீஸ் ஊடக பேச்சாளர் குறித்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்ன என தேடி தெரிவிக்குமாறு 3 மாதங்களுக்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு இன்னும் அவர் பதில் கூறவில்லை.
මේක කෘතිම ලෙස ඇති කරපු තදබදයක් කියලා මේ ජනාධිපතිතුමා පත් කරපු වාර්තාවේ අංක 17 පිටු අංක 17 තිබෙනවා. ඒ විදිහට එතුමා කියනවා මේක සාමාන්‍ය විදිහට කරන්න තිබුණයි කියලාත් කියනවා.
எனவே போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியை பொறுத்தவரை எப்போதும் ஆட்சியில் இருக்கும் அரசாங்கத்தை பாதுகாக்கும் வேலையை செய்கிறது.
දැන් ගරු සභාපතිතුමනි, දැන් මේකේ තිබෙන දේ තමයි දැන් පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා පහුගිය සතියේ ඇවිල්ලා මේ කන්ටේනර් දෙක එළියට ගියාට පස්සේ එතුමා කියනවා 27 වෙනිදා තමයි ගිහිලා තියෙන්නේ.
இதற்கு முன்பிருந்த அரசாங்கங்களும் அவ்வாறு தான் இடம்பெற்றிருக்கின்றன. அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுவதாக ஜனாதிபதி இந்த சபையில் தெரிவித்திருந்தார். சுங்கத் திணைக்களம் ஜனாதிபதிக்கு கீழே இருக்கிறது.
මේ 309 මේ දෙක නැහැයි කියලා එතුමා කියනවා.
அதனால் கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட விடயத்தை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மீது சுமத்தி தப்பிக்க முடியாது.
දැන් මේක හරියට ගරු සභාපතිතුමනි හොරාට කලින් අර කෙහෙල් කැන වැඩ පැන්නා වගේ කතාවක් තියෙනවනේ.
அத்துடன் ஜனாதிபதியின் விசாரணை குழு அறிக்கையில் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கும் சுங்கத்தின் முன்னாள் உதவி பணிப்பாளர் நாயகமே தற்போது சுங்கத்தினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
මොකද පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා ටක් ගාලා පැන්නා. දැන් එතුමා කියනවා අර 309 මේ දෙක නෑලු.
எனவே சட்டத்தின் ஆட்சி, வெளிப்படைத்தன்மை, ஊழல் மோசடி தொடர்பில் கதைக்கும் அரசாங்கம் எவ்வாறு குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கும் ஒருவரை உயர் பதவிக்கு நியமிக்க முடியும்?
දැන් ගරු සභාපතිතුමනි, දැන් ජනවාරි 17 වෙනිදා ඉඳන් ජනවාරි 31 වෙනිදා වෙනකම් මේ කන්ටේනර් එළියට ගිහිල්ලා තියෙනවා.
அப்படியானால் அவர் ஜனாதிபதியின் செயலாளரின் நண்பராக இருக்க வேண்டும்.
එතුමා කොහොමද කියන්නේ? කස්ටම් එකවත් තවම කිව්වේ නැහැ.
எனவே விடுவிக்கப்பட்டிருக்கின்ற 309 கொள்கலன்கள் தொடர்பில் முறையாக விசாரணை மேற்கொண்டு அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள், அந்த கொள்கலன்களின் உரிமையாளர்கள் யார் என்ற விடயங்களை இந்த சபைக்கு தெரிவிக்க வேண்டும்.
රේගුවවත් මේ සම්බන්ධව ප්‍රකාශයක් කරේ නැහැ. පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා ඇවිල්ලා කියනවා නෑ ඒක නෙමෙයි කියලා. නමුත් පොලිස් මාධ්‍ය ප්‍රකාශකතුමා අර 309 මේ දෙක තමයි නෑ කියලා හොයාගත්තා.
ஆனால் அரசாங்கத்துக்கு அதனை மேற்கொள்ள முடியாமல் போயிருக்கிறது என்ற விடயத்தினை அவர் சபையில் சுட்டிக்காட்டி பேசியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்து பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் தெரிவித்தார்.
දැන් CID එකට පැමිණිල්ල දාලා මාස 5කට 6කට කාලයක් වෙනවා. තාම හොයාගත්තේ නෑ මේ කන්ටේනර්